ஓம் ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதனமம். அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. One who doesn't learn from history perishes. தன்னுடைய வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ளாதவன் அழிந்து போவான். பங்களாதேஷில் நடந்தது இந்துக்களுக்கு எதிரான வன்முறை, கோவில்களை இடிப்பு, பெண்கள் கற்பழிப்பு, வீட்டில் புகுந்து கொள்ளையடித்தல், வியாபார ஸ்தலங்களில் போய் தீப்பற்ற வைத்து வியாபாரத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்தல், எல்லாம் பங்களாதேஷ் பாரத எல்லையில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து பாரதத்துக்குள்ளே வந்து சரணடைகிற முயற்சி, அகதிகள் முகாம். இது பங்களாதேஷில். அது தனி நாடாக பிரிந்து போச்சு. இது அந்த தேசத்துடைய அரசாங்கத்துடைய கடமை சிறுபான்மையை காப்பாற்றுவது அப்படின்னு நம்ம சும்மா இருந்திருக்க முடியும். இருந்தோம். உலகத்தில் ஏதோ போராட்டம்லாம் நடந்தது, பங்களாதேஷ் இந்துக்களை காப்பாற்றுங்க அப்படின்னா. ஆனால் இது நடந்தது வெளி தேசத்தில் நடந்தது. பாகிஸ்தானில் இந்துக்களை ஒழிக்கவே ஒழிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. ஏதோ சில ஆயிரம் சில லட்சங்கள் இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்லேயே முடிச்சிட்டாங்க. ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அங்கே வாழக்கூடிய இந்துக்கள் எல்லாம் அடித்து விரட்டி, கௌதம் புத்தர் சிலையை அடித்து பாம்பு போட்டு நொறுக்கி, இப்போ நம்ம தேசத்திலேயே இது நடந்துட்டுருக்கே. வெளி தேசங்களில் நடக்கிறது சரி, அவன் அரசாங்கத்தை ஏதோ செய்ய முடியும், செய்ய முடியாது, காரணம் சொல்லலாம். நம்ம தேசத்தில் நடக்குது. வங்காளத்தில் முர்ஷிதாபாத் அப்படிங்கிற ஊரில் வக்ஃபு போர்டுக்கு எதிராக போராட்டங்கிற பேரில் ஹிந்து கடைகள் எல்லாம் அடித்து நொறுக்கி எரிய விட்டு, இந்து வண்டிகள் எல்லாம் திட்டமிட்டு இந்து அப்படின்னு தெரிந்து கொண்டு அவனுடைய வண்டிகளை எரித்து அழித்து, ஹிந்து வீட்டுக்குள்ளே புகுந்து அடித்து, பெண்கள் கிட்ட நீ வந்து உன்னை நீயே கொடு, உன்னுடைய கற்பை கொடு, அப்போ கணவனும் குழந்தையும் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணி, எப்பவும் போல் இந்துக்கள் ஓடி வந்து அகதிகள் முகாம் சாப்பாடு போடுற காட்சி, ஹிந்து அமைப்புகள் எல்லாம் வீரமாக போய் சாப்பாடு போட்டு வரிசையில் உட்கார வச்சு அகதிகளுக்கு சேவை செய்கிறோம்னு சொல்லி வெளிநாடுகள்லேருந்து டாலர்களில் பணம் வந்து ஏன் நடக்குது? வக்ஃபு போர்டுன்னு காரணம் சொல்கிறான். வக்ஃபு சட்ட திருத்தங்கிறான். மம்தா பானர்ஜி, நான் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், வங்காளத்தில் அதை செயல்படுத்த மாட்டேன்னு சொல்லி அறிவிக்கிறார். ஒரு பக்கம் முஸ்லீம்களுக்கு தைரியம் வருது. ஓவைசி போயிட்டு நீ உன்னுடைய சுடுகாடு பறி போயிடும், உன்னுடைய மசூதி பறி போயிடும், உன்னுடைய தர்காவெல்லாம் எடுத்துட்டுருவான் அரசாங்கம், எல்லாத்தையும் இடித்து போட்டுருவான், உன்னுடைய அப்பாவுக்கு நீ வந்து இது அந்த பணத்தை புதைக்க போகும்போது அந்த பணக்காடே உன் கையில் இல்லை, அவன் ஹிந்து எடுத்துக்கிட்டான், அரசாங்கம் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு தெரிய வரும் அப்படின்னு அவன் வந்து அவங்கள தூண்டி விட்டு அவர்கள்லாம் வந்து அடித்து, அது பங்களாதேஷ்லேருந்து வந்தவனா உள்ளூரில் இருக்கிறவனா எல்லாம் ஒன்று தான். அவன் அந்த மதத்தை எடுத்த உடனே இந்த இந்த மனப்பான்மை அவன்கிட்ட வந்துடுது. வன்முறை, அழிக்கணும், ஒடிக்கணும், மாற்று மதத்தினரை, மாற்று கருத்தினரை. உனக்கு உரிமை உண்டுங்கிறதே அவனுடைய புஸ்தகம். அவனுடைய உயிர் மேலே உரிமை உண்டு, அவனுடைய சொத்து மேலே உரிமை உண்டு, அவனுடைய பெண்கள் மேலே உனக்கு உரிமை உண்டு அப்படின்னே சொல்கிறது. காஷ்மீரில் அதையே செய்தான். பெண்களை விட்டுட்டு போ அப்படின்னா, உயிர் காப்பாற்றிட்டு ஓடுனா ஓடு, சொத்தை விட்டு போன்னு சொன்னான். மசூதியிலே இருந்து அறிவித்தான். 47 இதை செய்தான். லட்சக்கணக்கில் ஓடி வந்தாங்க பாகிஸ்தான்லேருந்து தான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக. இந்த ஆற்றல் இல்லாத, ஆண்மை இல்லாத காங்கிரஸ் தலைவர்கள் வெள்ளைக்காரனுக்கு ஜால்ரா போட்டு முஸ்லீமுடைய அராஜகத்துக்கு பயந்து பாகிஸ்தானுக்கு சம்மதம் தெரிவித்து லட்சக்கணக்கான ஹிந்துக்களை வீடில்லாதவராக்கினான். இப்போ திரும்ப காஷ்மீரில் நடந்தது, இப்போ தமிழ் வங்காளத்தில் இதே காட்சி. நல்ல வேளை கோர்ட்டு தலையிட்டு தானே ஒரு காக்னிசன்ஸுக்கு சென்ட்ரல் ஃபோர்ஸ் எல்லாம் வந்து, சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்ததுனால ஹிந்துக்கள் பெரிய எண்ணிக்கையில் மரணம் இல்லை, அடிக்கப்படலை. அன்றைக்கி முதல் நாள் நியூஸ் சொன்னால் ரெண்டு பேர் செத்தாங்க அரிவாள் வெட்டு, ஒருத்தன் போலீஸ் சூடுன்னு சொன்னான். நான் அப்போவே பக்கத்தில் இருந்தவர்கிட்ட சொன்னேன், யார் இந்த ரெண்டு பேர், யார் அந்த ஒருத்தன்னு தெரியறதா அப்படின்னு. அரிவாளால் வெட்டப்பட்டு செத்த கணவன் தந்தையும் மகனும் ஹிந்து, ஓடுறாங்க.
சுட்டு கொல்லப்பட்டவன் ஒரு துலுக்கு. அதுக்கு மன்னிப்பு கேட்டு அது பிஎஸ்எஃப்காரன் தான் சுட்டுதுன்னு அரசாங்கம் சொல்லி பிஎஸ்எஃப்க்கு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வழியாக கட்டளை கொடுத்து பேரக்கை விட்டு வெளியில் வராதேன்னு சொல்லி எந்த வகையில் இந்துக்கள் அழிக்க விட முடியுமோ அதுக்கெல்லாம் துணை இருக்கக்கூடிய வகையில் இந்த மம்தா பானர்ஜி சீஃப் மினிஸ்டராக உட்காந்துக்கிட்டே இருக்கிறார். அரசாங்கம் இப்போ செய்கிறது போதுமானு தோன்றுது. ஆனால் பயம், அரசியல் ரீதியாக பயம், கைது பண்ணி அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணி அதை நடந்தால் மீண்டும் பெரிய பெரும்பான்மையில் அவ ஜெயிச்சிருவான். அப்போ ஹிந்து செத்து கொஞ்சம் சாகட்டும், கொஞ்சம் அடி வாங்கட்டும், அரசியல் ரீதியாக பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம். வெரி அன்ஃபார்ச்சுனேட். முர்ஷிதாபாத் ஒரு சாம்பிள். நம்ம தேசத்து அரசியல் சக்திகள் மோசமான அரசியல் சக்திகள் வளர்ந்தால் என்ன ஆகும்? நம்ம அடிப்படை பிரச்சனை இவனுடைய ஜனத்தொகை வளருவதை கட்டுப்படுத்துறதுல நாம் தவறிட்டோம். அடிப்படை பிரச்சனையே அதுதான். இன்றைக்கி 30% அவன் ஓட்டு இருக்குன்னு சொன்ன உடனே யாரும் அவனுக்கு எதிராக வேலை செய்ய தயாரில்லை. 30% இதெல்லாம் சொல்லி கடைசியில் அவன் ஜெயிக்க போகிற அடுத்த சட்டசபை தேர்தலில். ஏன்னா இந்த 70% இந்துக்கள் அவர்கள் இது அடி வாங்கியவங்க மீனவர்கள், அடி வாங்கியவங்க தலித்து, அடி வாங்குறவர்கள் வந்து இவங்க காயஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் ஆகலை. அங்கே அடி வாங்கிட்டு வந்தால் இங்கே வந்து ஆட்சியில் இருக்கான். அதே ஹிந்துக்களுக்கு எதிராக அவனும் செக்குலரிசம் பேசிட்டு அநியாயத்துக்கு உடன்பட்டு போயிட்டு இருக்கிறான். எல்லாரும் அங்கே ஜோதி பசு எல்லோரும் அங்கேருந்து ஓடி வந்தவங்க. பாகிஸ்தான் பிரிவினை போது தன்னை காத்துக்கிட்டாங்க. அரசியல் ரீதியாக இங்கே வளர்ந்துட்டாங்க. இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. One who doesn't learn from history perishes. ஜனத்தொகையை அடிக்கணும், அழித்து ஒழிக்கணும். ஜனத்தொகை பெருக்கத்தை தான் அடிக்கணும் முதல்ல. ஜனத்தொகை பெருக்கத்தை தான் அதை அனுமதிக்கக்கூடாது. அதுதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை. அவனுடைய ஜனத்தொகை பெருகிட்டே போகிறது. நம்மக்கிட்ட வந்து ஒன்று போதும், ஒன்று கூட எதுக்கு, நீங்கள் 2 பேர் இருந்தால் போதும், எதுக்கு உனக்கு ஒன்று அப்படின்னு ஜனத்தொகையை கட்டுப்படுத்த பிரச்சாரம். நம்மளாம் ரொம்ப டியூட்டியாக நினச்சி அதை கடைப்பிடிக்கிறோம். அவன் அரசாங்கமும் சொல்வதில்லை, அரசியல்வாதிகளும் சொல்வதில்லை, அவன் தான் பெருக்கிட்டே போகிறான். அவனுடைய புஸ்தகத்திலே சொல்லியிருக்கு, 10 குழந்தை பெற்றாலும் அவளுக்கு பெற்று பெற்று போடுற ஒரு மிஷின் தான் அது பொம்பளை. அவன் வேறு வெளியில் விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது. பர்தா போட்டுட்டு வீட்டில் உட்காந்துருக்கணும், எப்போ கூப்பிட்டாலும் வரணும். அவன் மாச விடாத்தில் இருக்காளா, கர்ப்பமாக இருக்கிறாளா, அதெல்லாம் ஒன்றும் கணக்கில்லை. இப்போ மெஷின்.
இவனுடைய போகப் பொருள். அவன் விற்றுக்கிட்டே போகிறான், ஜனத்தொகை வளர்ந்துக்கிட்டே போகுது. வருத்தமான விஷயந்தான், என்ன பண்ணுறது? வங்காளம் வங்காளம்.